ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் PSB Earn Money channel. இந்த சேனலில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒருத்தர் வந்து ஒரு சந்தேகம் கேட்டிருந்தாரு. என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு சேனல் இருக்குது. இப்போ என்னோடய சேனல் இருக்குது பார்த்தீங்களா, PSB Earn Money. இந்த சேனலை வந்து ரெண்டு பேர் மெயின்டைன் பண்ண முடியுமா அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாரு. ஸோ ரெண்டு பேர் மெயின்டெனன்ஸ் பண்ணுறது முடியும். ரெண்டு பேரில் எத்தனை பேர் வேணாலும் மெயின்டெனன்ஸ் பண்ணலாம். ஆனால் அதுக்கு ஒரு அட்மின் இருக்கணும், மேனேஜர் இருக்கணும், அது மாதிரி தனித்தனி பிரிவினர்கள் இருப்பாங்க. ஸோ அது எப்படி நம்ம பண்ணுறது அப்படின்றத நம்ம பார்ப்போம். இப்போது ஃபஸ்ட்டு நீங்கள் யூடியூப்க்கு போயிடுங்க. நீங்கள் இங்கேருந்து வருவீங்களா அப்படின்னு எனக்கு தெரியல, அதனால் யூடியூப்லேருந்து நான் போகிறேன். ஸோ youtube.comக்கு போயிடுறேன் நான். youtube.com ஃபுல்லாக லோட் ஆகிட்டு முடிஞ்சிட்ட பிறகு இங்கே பார்த்தீங்களா, இங்கே என்னோடய லோகோ இருக்குது. அதே மாதிரி உங்களோட லோகோ இருக்கும். ஸோ அந்த லோகோவை கிளிக் பண்ணுங்கள். லோகோ கிளிக் பண்ணுறதுக்கு, அதாவது ஃபுல்லாக ஃபினிஷ் ஆகிட்ட பிறகு தான் நம்மளுக்கு இந்த பேஜ் லோட் ஆகும். ஸோ இதை கிளிக் பண்ண உடனே இந்த மாதிரி வரும். இதில் வந்து செட்டிங்ஸ், யூடியூப் செட்டிங்ஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிவிட்டு இங்கே வந்து நம்ம சேனலோட நேமு எல்லாமே காமிக்கும், அக்கௌண்ட்டோட டைப்பு எல்லாமே காமிக்கும். அதில் வந்து மேனேஜர்ஸ் அப்படின்னு இருக்கும். ஸோ அதில் வந்து ஆட் மேனேஜர்ஸ் அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த மாதிரி ஒரு பேஜ் வரும். இந்த பேஜில் வந்து யூசர்ஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அந்த யூசர்ஸ் அப்படின்ற ஆப்ஷனை வந்து மேனேஜ் பர்மிஷன்ஸ் அப்படின்றத கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி பாப்பப்பில் ஒரு பர்மிஷன்ஸ், அதாவது மேனேஜர்ஸ் பர்மிஷன்ஸ் அப்படின்னு வரும். ஸோ அதில் வந்து நான் என்னோடய அக்கௌண்ட்டு நான் யூஸ் பண்ணிட்டுருக்கேன்றதால என் பேர் இங்கே வந்துடும். ஸோ இது வந்து ப்ரைமரி ஓனர் அப்படின்னு இருக்கும். ஸோ இதில் போயிட்டு நீங்கள் இன்வைட் நியூ யூசர் அப்படின்னு இங்கே வந்து ப்ளஸ் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு இங்கே வந்து உங்களுக்கு தெரிஞ்சவங்க, அதாவது நீங்கள் வந்து இவரை தான் நான் ஒரு இதுவாக போட போகிறேன், அது அட்மினாக போட போகிறேன் அப்படின்றவங்க நேம் வந்து சர்ச் பண்ணுங்கள். சரி, இமெயில் ஐடி கிரியேட் செக் பண்ணுங்கள். இப்போது என் ஃப்ரெண்டோட இமெயில் ஐடின்னு பார்த்தீங்கன்னா இதுதான். ஸோ இது மூணுமே என்னோடய ஃப்ரெண்டோட இமெயில் ஐடி. ஸோ இதில் ஏதாச்சும் ஒன்று கிளிக் பண்ணிவிட்டு நான் வந்து இன்வைட் அப்படின்னு கொடுத்தோம்னா இங்கே இன்வைட்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதுக்கு முன்னாடி இந்த ரூல்ஸை வந்து நம்ம சூஸ் ரூல்ஸ் அப்படின்னு இருக்கும். ஓனர் அப்படின்னா நம்ம நான் இப்போது எப்படி பண்ணிகிட்ருக்கணும், ஸோ எல்லா ரூல்ஸுமே வந்து அவருக்கும் செட் ஆகும். ஸோ மேனேஜருன்றது பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், நான் இங்கே காமிக்கிறேன் உங்களுக்கு. ஸோ இது வந்து இந்த பேஜ் வந்து இதை கிளிக் பண்ணிங்கன்னா வரும். ஸோ இந்த பேஜில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக கொடுத்துருப்பாங்க. ஓனர்ஸ் அப்படின்றது வந்து நீங்கள் கண்ட்ரோல் பண்ணுற எல்லா விஷயமே வந்து உங்களுக்கு கொடுத்துருவாங்க. அது வந்து ஓனர்ஷிப்பு. ஸோ நெக்ஸ்ட்டு மேனேஜர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள் மட்டும்தான் பண்ண முடியும். அதாவது பேர்ன் அக்கௌண்ட்ஸு, அப்புறம் வந்து ஃபோட்டோ ஷேர் பண்ணுறது, லைக் பண்ணுறது, அப்புறம் வந்து கூகுளில் ஃபோட்டோ ஆட் பண்ணுறது, ஒரு வீடியோவை நம்ம போஸ்ட் பண்ணுறது யூடியூப்பில், அந்த மாதிரி விஷயங்கள் மட்டும்தான் பண்ண முடியும் இந்த மேனேஜரால். மற்ற எந்த விஷயத்தையுமே பண்ண முடியாது. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இந்த மேனேஜர்னு பார்த்தீங்கன்னா சும்மா மேலோட்டமாக, அதாவது வீடியோலாம் அப்லோட் பண்ண முடியாது. சும்மா ஒரு மெயின்டெனன்ஸ் மாதிரி பார்த்துக்கலாம், இந்த வீடியோலாம் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரிவ்யூ எடுக்கிற மாதிரி. அதாவது ரிவ்யூ மீன்ஸ் வீடியோ கிடையாது, சும்மா ஒரு இத்தனை வீடியோ இன்னைக்கு வந்து இத்தனை வீடியோ அப்லோட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மேனேஜ் பண்ணுறது இந்த ஆப்ஷன். ஸோ இது டோட்டலாக பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு கொடுக்குற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இது மட்டும்தான் கொடுக்க முடியும். ஸோ மீதி ரெண்டும் வந்து வேஸ்ட்டு தான். இது வந்து வீடியோ மட்டும்தான் அப்லோட் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி. இது வந்து சும்மா ரிவ்யூ பண்ணலாம், ஆனால் வீடியோ போட முடியாது, எந்த விஷயமும் பண்ண முடியாது. ஸோ இந்த மாதிரி தான் இந்த ஆப்ஷன். ஸோ நீங்கள் முக்கால்வாசி பேர் வந்து என் ஃப்ரெண்டுக்கு நான் என்ன ரைட்ஸ் வச்சுருக்கனோ அதே ரைட்ஸும் என் ஃப்ரெண்டுக்கும் வரணும், அதாவது நான் கொடுக்குற ஒரு இன்வைட்டருக்கும் வேணும். அந்த மாதிரின்னா ஓனர்ஷிப், அதை ஓனர் அப்படின்றத மட்டும் தான் கிளிக் பண்ணி நீங்கள் இன்வைட் பண்ணணும். ஸோ கிளிக் பண்ணி இன்வைட் பண்ணிட்டீங்கன்னா அவருக்கு வந்து ஒரு மெயில் போகும். அந்த மெயிலை வந்து அவர் அக்செப்ட் பண்ணிட்டாருன்னா ஓவர். அதுக்கப்புறமா வந்து உங்களோட ஆக்சஸ் ஃபுல்லாக அவருக்கு போயிடும். இல்லை எனக்கு அவர் ஆட் பண்ண வேணாம், நான் இங்கே ரிமூவ் பண்ணணும் அப்படின்னா கூட இங்கே இன்ட்டுன்னு ஒரு பட்டன் இருக்கும். ஸோ அதை பற்றி இங்கே கொடுத்துருக்காங்க. இப்போ அவரை ரூல்ஸ்லேருந்து ரிமூவ் பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி இன்டூ பட்டன் இருக்கும். ஸோ இந்த மாதிரி இன்டூ பட்டன் இருக்கும். ஸோ அந்த இன்டூ பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா ரிமூவ் ஆகிடுவாங்க. ஸோ அப்புறமா வந்து டன்னுன்னு கொடுத்துட்டு முடிச்சிடலாம். ஸோ இங்கே டன்னுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, இந்த டன்னுன்ற ஆப்ஷன் கிளிக் பண்ணிங்கன்னா அந்த யாருக்கு நீங்கள் இன்வைட் பண்ணீங்களோ அவங்க வந்து இதில் ஆட் ஆகிடுவாங்க. ஸோ அவங்க வந்து கன்ஃபார்ம் மெயில் போகும், அந்த மெயிலை மட்டும் அக்செப்ட் பண்ணணும், மற்றபடி எதுவுமே கிடையாது. இது ஒரு சின்ன விஷயந்தான். இதை பற்றி ஒருத்தர் கேட்டிருந்தாரு, அதனால் நான் சொல்கிறேன். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டெக்னிக்கல் நியூஸ் எல்லாமே வேணும்னா, சாரி டெக்னிக்கல் நியூஸ் இல்லை, இந்த மாதிரி ஆட்சென்ஸ் பற்றி இந்த மாதிரி நியூஸ் எல்லாம் வேணும்னா நீங்கள் கண்டிப்பாக PSB Earn Money சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலையேன்னா டிஸ்லைக் பண்ணிவிட்டு ஏன் பிடிக்கல அப்படின்றது கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மட்டும் மறந்துடாதீங்க. Thank you friends, bye, take care.